வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் கலவை நிலையாக வருகின்றன. No deal until there is a deal, அதாவது ஒரு ஒப்பந்தம் ஏற்படும் வரை எந்த ஒரு ஒப்பந்தமும் இல்லை என்ற அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் வாய்மொழியின் பின்னணியில் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினுடனான அவரது முக்கியத்துவம் வாய்ந்த அலாஸ்கா சந்திப்பு உறுதியான முடிவுகள் இன்றி முடிவடைந்து விட்டது. இந்த no deal until there is a deal என்ற கருத்தியல் உலக அரங்குக்கு மட்டுமல்ல, ஒப்பீட்டு ரீதியில் சிறியதாக குட்டியாக இருந்தாலும் கூட நாளை மறுதினம் வெற்றிகரமாக ஒப்பேற்றி காட்ட வேண்டிய தனது முடக்க போராட்டத்துக்காக தமிழர் தாயக பகுதியில் உள்ள வணிக சங்கங்களை நாடி நாடி ஓடித்திரியும் Sumanthiran உக்கும் இது பொருந்திக் கொள்ளும். மடு திருவிழா நேற்று முடிவடைந்தாலும் 18ஆம் தேதி போராட்ட நாளில் நல்லூர் திருவிழா நடைபெறுவதால் இது ஒரு பொருத்த நாளாக இருக்க கூடுமா என்ற ஒரு விடயம் உள்ள நிலையில் 18இல் இடம்பெறக்கூடிய முடக்க போராட்டத்தை தான் அவசரப்பட்டு அறிவித்து விட்டேனோ என்ற ஒரு கழிவிறக்கம் இல்லை என்றால் ஒரு குற்ற உணர்ச்சி தமிழரசில் Sumanthiran உக்கு இருக்கக்கூடும் என்றாலும் தனது போராட்டத்தை வெற்றியாக காட்ட வேண்டிய ஒரு நிலைப்பாட்டுக்காக அவர் இப்போது வணிக அமைப்புகளை நாடி தேடி ஓடித்திருக்கிறார். இதற்கும் அப்பால் நல்லூர் திருவிழா தினங்களில் முடக்க போராட்டத்தை நடத்துவது சரியா என்ற குரல்களும் அவரது எதிர்ப்பாளர்களிடமிருந்து முன்னகர தலைப்படுகின்றன. எனினும் Sumanthiran உக்கு இந்த குற்ற உணர்ச்சி உள்ளே இருந்தாலும் அதனை உள்ளே வைத்துக் கொண்டு நாளை மறுதினம் தனது போராட்டத்தை ஒருவாறு ஒப்பேற்ற வேண்டிய இலக்குக்காக அவர் இடையறாது நாடி ஓடினாலும் அவரது அரசியல் எதிர்ப்பாளர்களும் அவரை விடுவதாக இல்லை. சிகை அலங்கார நிலையங்களின் அமைப்புகள் முதல் ஓட்டுநர்களின், அதாவது தானியங்கி இழுவை வண்டிகளின் ஓட்டுநர் சங்கங்கள் வரை சுமந்திர சந்திப்புகள் இடம்பெற்று வருகின்றன. எனினும் நாளை மறுதினம் முடக்க போராட்டத்தின் வெற்றி என்ற விடயத்தை பொறுத்தவரை இன்னும் no deal until there is a deal என்ற நிலையாகத்தான் இருக்கிறது.
இந்த முடக்க போராட்டத்தை முழு வெற்றியாக மாற்றும் டீலுக்காக இன்னும் எந்த ஒரு முழுமையான டீலும் Sumanthiran தரப்புக்கு வெற்றிகரமாக கிட்டிக்கொள்ளவில்லை என்ற ஒரு நிலைமையும் உள்ளது. ஸ்ரீ டெலோ கட்சி போன்ற திரள் நிலையற்ற சிறிய சிறிய நண்டு சிண்டு கட்சிகள் இந்த முடக்க போராட்டத்திற்கு ஆதரவென அறிவித்துக் கொண்டாலும் இந்த பதிவு பதியப்படும் வரை ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் தமது ஆதரவு நிலையில் கமுக்கத்தை தான் பேணி வருகின்றன. இந்த அமைதியை மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறியாக கூட தமிழரசு கட்சிக்காரர்கள் காட்டிக்கொள்ள முனைந்தாலும் ஆச்சரியம் ஏதுமில்லை. ஆனால் தமிழரசு செல்களின் குரல்கள் தமிழ் தேசியம் பேசுபவர்கள் முடக்க போராட்டத்தில் முடங்கி இருப்பது நியாயமா, ஹர்த்தாலுக்கு எதிராக செயற்படுவது அடுக்குமா என்ற வகையில் சமூக வலைத்தளங்களில் பதிவுகளை இடுவதையும் அவதானிக்க முடிகின்றது. ஆனால் தமிழரசு Sumanthiran ஐ பொறுத்தவரை முன்னர் ஒரு காலத்தில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் இவ்வாறாக எழுக தமிழ் போன்ற அறவழி போராட்டங்களை நடத்திய போது எழலாம் விழலாம் என அந்த போராட்டங்களை எள்ளல் செய்தவர். செவியொன்றின் போது கேப்பாப்பிலவு போராட்டத்தை கூட வங்குரோத்து போராட்டம் என அவர் ஒரு அடையாளமிடலை செய்து கேப்பாப்பிலவு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களையும் குறைமதிப்புக்கு உள்ளாக்கியதால் அவை தொடர்பாக முன்னர் வெளிப்படுத்தப்பட்ட அவரது மாய்மொழி கருத்துக்கள் இப்போது அவரது எதிர்ப்பாளர்களால் கால நேரம் பார்த்து துண்டு துண்டாக, அதாவது பிட் பிட்டாக சமூக வலைத்தளங்களில் போடப்பட்டு வருகின்றது. இதற்கு அப்பால் இன்று வடக்கு கிழக்கு படைய பிரசன்னத்தை எதிர்க்கும் அதே Sumanthiran ஒரு காலத்தில் தன்னை சூழ நிற்கும் பழைய முகங்களுக்கு கைலாகு கொடுத்து புன்முறுவல் செய்யும் பழைய காட்சிகளுக்கு சொந்தக்காரர் என்பதால் அவ்வாறான காட்சிகளும் இப்போது புதிய காட்சிகளாக சமூக வலைத்தளங்களில் வரத்தள்ளப்படுகின்றன. ஆக மொத்தம் இரண்டு தரப்புகளும் தத்தமது ஈகோ அரசியல் மற்றும் கட்சி அரசியல் நிலைகளில் இருந்துதான் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை கையாள முனைவது சமகாலத்திலும் அம்பலப்பட்டுக் கொள்கின்றது. ஆனால் Sumanthiran இன் ஈகோ சார்ந்த 18ஆம் தேதி முடக்க நிலையின் பெறுவேறுகள் எவ்வாறு வந்தாலும் இந்த போராட்டம் வெற்றியாக இல்லை என்றால் தோல்வியாக முடிவடைந்தாலும் தமிழர் தாயகம் மீதான இராணுவ பிரசன்னம் குறைக்கப்பட வேண்டும் என்பதில் உள்ளூர் அரங்கு முதல் ஐநா போன்ற உலக அரங்கு வரை மாற்று கருத்துக்களுக்கு இடமில்லாத வகையில் ஒரு நிலைப்பாடு இருப்பது யதார்த்தமானது. தமிழர் தாயகத்தின் மீது ஸ்ரீலங்கா படைத்தரப்பு ஊதி பெருத்து நிலை கொண்டிருப்பது இலங்கையின் நல்லிணக்கம் மீது எப்போதுமே ஒரு முள்தைப்பு நிலை என்பதிலும் மாற்று கருத்துக்கிடமில்லை. மக்களின் குடிசார் உருத்துக்கள் மற்றும் அவர்களின் அடிப்படை உரிமைகளுக்கும் தமிழர்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் இவ்வாறான படைய பிரசன்ன நிலை கொள்ளல் எப்போதுமே எதிராகவே இருக்கும். எதிர்வரும் செப்டம்பருக்காக வெளியான ஐநா மனித உரிமை ஆணையாளரின் இலங்கை தொடர்பான அறிக்கை இடலில் கூட வடக்கு கிழக்கு இராணுவ பிரசன்னத்தின் எதிர்மறை தாக்கம் வலுவாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஆகையால் Sumanthiran இன் ஈகோ நிலைக்காக நடத்தப்படும் இந்த போராட்டத்தின் வெற்றி தோல்விக்கு அப்பால் Sumanthiran அரசியலுக்கு வருவதற்கு முன்னரே வடக்கு கிழக்கு மீதான படைய பிரசன்னத்தை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கை தமிழர்களின் கோரிக்கையாக பல வருட காலமாக நீடித்த ஒரு கோரிக்கை என்பது நிதர்சனம். தமிழர் தாயகத்தின் அரசியல் கையறு நிலையில் என்றால் அரசியல் யதார்த்த நிலை இவ்வாறு இருக்க, ஸ்ரீலங்காவின் முதன்மை நிலையமான பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பு காவலராக பணியாற்றும் 45 வயதுக்காரர் ஒருவர் பெருமளவிலான ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்களை தனது வதிவிடத்தில் பதுக்கி வைத்த நிலையில் கைது செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவமாக தென்பகுதியில் பதிவாகியுள்ளது. மினுவாங்கொடை பகுதியைச் சேர்ந்த குறித்த நபர் மினுவாங்கொடை மருத்துவமனைக்கு அருகில் உள்ள ஒரு வதிவிடத்தில் இந்த ஆயுத தளபாடங்களை பதுக்கி வைத்திருக்கின்றார். ஏன் இவர் இவ்வாறான ஆயுத தளபாடங்களை பதுக்கி வைத்திருப்பார்? அவர் நாசகார தாக்குதல்கள் இதனையும் மேற்கொள்வதற்கு திட்டமிட்டாரா என்பது குறித்த விசாரணைகள் தற்போது தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன. ஒரு T-56 ரக துப்பாக்கி, அதற்குரிய தோட்டாக்கள், ஒரு கை துப்பாக்கி, 2 போலியான துப்பாக்கிகள், 3 வாள்கள் மற்றும் 2 கத்திகள் ஆகியன இந்த வதிவிடத்திலிருந்து மீட்கப்பட்டது. இந்த நபருக்கும் பாதாள உலக கும்பலுக்கும் இடையில் தொடர்புகள் இருக்குமா என்கின்ற ரீதியிலும் விசாரணைகள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன. இலங்கையின் உள்ளூர் நிலவரங்கள் இவ்வாறு இருக்க, உலக அரங்கில் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினும் நேற்று அலாஸ்காவில் சந்தித்து பேசிய நகர்வுகளின் பெறுபவர்கள் உறுதியாக வெளிவரவில்லை. இந்த பேச்சுக்களில் பெரிய முன்னேற்றம் ஒன்றை தான் கண்டுகொண்டாலும் உக்ரைன் போரை நிறுத்துவது குறித்த விடயத்தில் பெரும் அடைவை பெற்றுக் கொள்ளவில்லை என்பதை ட்ரம்ப் வெளிப்படையாகவே ஒப்புக்கொண்டார். அத்துடன் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுக்களை நடத்தும் பொறுப்பை உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி பக்கமாக ட்ரம்ப் நகர்த்தி இருக்கின்றார். இது அவரது தந்திரோபாய ஒரு நகர்வாக கூட வந்திருக்கின்றது. இதனால் விரைவில் ஜெலன்ஸ்கிக்கும் புட்டினுக்கும் இடையே தனது பிரசன்னத்துடன் ஒரு சந்திப்பு நடைபெறும் என்பதையும் அவர் கோடிட்டு காட்டினார். புட்டினும் ட்ரம்பும் ஏறக்குறைய 6 மணி நேரம் அலாஸ்காவில் தங்கியிருந்தனர். அதன் பின்னர் தமது சந்திப்புகள் மற்றும் பேச்சுக்களை முடித்த பின்னர் அங்கிருந்து வெளியேறிக் கொண்டனர். நேற்று இந்த சந்திப்பு இடம்பெற்ற போது அதே நாளில் உக்ரைன் மீது ரஷ்யாவின் தாக்குதல்களும் தீவிரமாக தொடர்ந்திருந்தன. இந்த ஒரு அடையாளமே புட்டினுக்கு உண்மையான சமாதானத்தின் மீது விருப்பம் இல்லை என்பதை வெளிப்படுத்தியதாக ஐரோப்பிய தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இரண்டு தரப்பிலும் இந்த பேச்சுக்கள் குறித்த அறிக்கைகள் வெளியிடப்பட்டதால் ட்ரம்பும் புட்டினும் தத்தமது கூட்டு செய்தியாளர் மாநாட்டில் ஊடகர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிப்பதை தவிர்த்துக் கொண்டனர். உக்ரைனில் ஒரு முறையான அமைதிக்கு ட்ரம்ப் ஒரு அனுசரணை வழங்கினால் அவரை நோபல் பரிசுக்கு பரிந்துரைப்பதாக ஹிலரி கிளின்டன், அதாவது ட்ரம்பின் பிரதான போட்டியாளராக முதற்கட்ட அரசு தலைவர் தேர்தல் களத்தில் நின்று அதே ஹிலரி கிளின்டன் குறிப்பிட்டிருப்பதை தான் பாராட்டுவதாகவும் ட்ரம்ப் அலாஸ்காவில் வைத்து நேற்று கூறினார். இதேபோல ரஷ்ய உக்ரைன் மோதலை தான் ஆட்சிக்கு வந்து 24 மணி நேரத்தில் முடிவுக்கு கொண்டு வருவதாக தனது தேர்தல் பரப்புரை காலத்தில் வழங்கிய வாக்குறுதி தவறு என்றும் நேற்று ட்ரம்ப் ஒப்புக்கொண்டார். போரை நிறுத்துவது எளிதானதென தான் முன்னர் நினைத்திருந்தாலும் ஆனால் இது மிகவும் கடினமானது என்பதை இப்போது ஒப்புக்கொள்கிறேன். ஆகையால் தான் வழங்கிய வாக்குறுதி தவறு எனவும் ட்ரம்ப் நேற்று குறிப்பிட்டார். இதே போல ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என தான் குறிப்பிட்டாலும் அவ்வாறான தடைகளை விதிப்பதற்கு இது உகந்த நேரம் அல்ல என்பதால் அவ்வாறான தடைகளை நிறுத்தி வைப்பதாகவும் அவர் நேற்று ஒரு முக்கியமான சமிக்கையை செய்தார். புட்டினுடனான பேச்சுக்கள் நன்றாக இடம்பெற்றிருப்பதால் இவ்வாறான தடைகள் இப்போதைக்கு தேவையில்லை என்பது ட்ரம்பின் நிலைப்பாடாக வந்தது. எதுவாறோ விளாடிமிர் புட்டினுக்கு நேற்று சிவப்பு கம்பள வரவேற்பு மற்றும் B-2 விமானத்தின் பறப்பு மரியாதையை ட்ரம்ப் வழங்கியிருப்பதால் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தின் பிடியாணையை எதிர்நோக்கும் புட்டினை அனைத்துலக அரங்கில் நேற்று மதிப்பு மிக்கவராக ட்ரம்ப் மாற்றியிருக்கின்றார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் பிடியாணையால் பல நாடுகளுக்கு பயணிக்க முடியாத ரஷ்ய அரசு தலைவர், அதுவும் ட்ரம்புக்கு முன்னால் ஆட்சி இருந்த ஜோ பைடன் ஆட்சி காலத்தில் மிகவும் சங்கடங்களை எதிர்நோக்கிய அதே புட்டினை அமெரிக்காவின் ஒரு பகுதியான அலாஸ்காவுக்கு செங்கம்பள வரவேற்புடன் ட்ரம்ப் வரவேற்றமை உண்மையிலேயே நினைத்து பார்க்க முடியாத ஒரு நகர்வாக மாறியிருக்கின்றது. இதனைத்தான் அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் இல்லை என சொல்லிக் கொள்வார்கள் போலும். இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.